இரவின் இனிய கீதங்கள், ஆகஸ்ட் இருபத்தி மூன்று. நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம். கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். கிறிஸ்துவை பின்பற்ற மனதாயிருக்கிற யாவரும் தங்களது ஆசை விருப்பங்களை, மாம்ச எண்ணங்களை சிலுவையில் அறைந்து விட்டவர்கள் என்று அப்போஸ்தலர் விளக்குகிறார். இவர்கள் தாங்களாகவே முன்வந்து தங்கள் விழுந்து போன மாம்ச ஆசைகள் மற்றும் உணர்வுகளுக்கு எதிராக வாழ முடிவு செய்தவர்கள். மேலும் நாம் ஆவிக்குரியவர்களானால் ஆவியின்படியே நடக்க வேண்டும். தேவ ஆவியே நம்மை உயிர்ப்பித்தது. நம்மை பூரணப்படுத்துவதும் அந்த ஆவிதான். ஆனால் நாம் அந்த ஆவியில் நடத்தப்பட்டு அதன் வழியில் நடந்தால்தான் நாம் பரிபூர்ணமடைய முடியும். இல்லையென்றால் அவருடைய ராஜ்யத்தில் நமக்கு இடமிராது. கிறிஸ்தவ ஜீவியத்தில் இருக்கிறவர்களுக்கு தற்பெருமை மாபெரும் ஆபத்திலே முடியும். சண்டையும் பொறாமையும் குழப்பமும் மிகுதியாகும். வீண் பெருமையை விட்டுவிட்டு நமது போதகரும் குருவுமாகிய கிறிஸ்து இயேசுவின் ஆவியில் நடந்து தாழ்மையையும் அடக்கத்தையும் பெறுவோம். இப்படிப்பட்டவர்களுக்கே இயேசுவின் இரண்டாம் வருகையில் விசுவாசம் உள்ளவர்கள் என்ற நற்சாட்சியும் கனம், மகிமை, சாகாமையும் தேவனால் உண்டாகும். ரீபிரண்ட் நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு.
வணக்கம். இன்றைய ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதியிட்ட இரவில் பாடல்கள் அப்படிங்கிற ஒரு குறிப்பை பார்க்க போறோம்.
ம் சரி. இதோட மைய கருத்து வந்து கலாத்தியர் ஐந்து இருபத்தஞ்சு, ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடியும் நடக்க கடவோம். ஆமா, ரொம்ப முக்கியமான வசனம்.
கண்டிப்பா. சோ கிறிஸ்துவின் வழியை பின்பற்ற ஒருத்தருக்கு இது என்ன அர்த்தம் தருதுன்னு இந்த மூலத்தோட பார்வையில கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இதுதான் நம்ம நோக்கம்.
சரிங்க, ஆரம்பிக்கலாம்.
சரி, நேரடியா விஷயத்துக்கு வருவோம். இந்த வசனம் வந்து அப்போஸ்தலர் பவுல் கிறிஸ்துவின் சீடர்களுக்கு எழுதுனதுன்னு மூலம் சொல்லுது.
ஆமாம்.
ஆவியினாலே பிழைத்திருந்தால், இது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் மாதிரி. ஆனா அது மட்டும் பத்தாது.
ம்.
அதுக்கேத்த மாதிரி நடக்கணும்னு சொல்றாரு இல்லையா? ஆவிக்கேற்றபடியும் நடக்க கடவோம்.
கரெக்ட். அதாவது அதன்படி செயல்படணும். இதுல இந்த மூணு ஒரு முக்கியமான விஷயத்தை ஞாபகப்படுத்துது.
என்ன அது?
விசுவாசிகள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில அறைந்திருக்கிறார்கள்.
ஆமா, இது ஒரு பெரிய கருத்து.
இதோட நடைமுறை அர்த்தம் என்னன்னு கொஞ்சம் யோசிப்போமே. இது வந்து ஏதோ ஒரு தடவை செஞ்ச காரியம் இல்ல.
இல்ல இல்ல,
மாறா நம்மளோட அந்த பழைய சுபாவம், அந்த சுயநலமான ஆசைகளுக்கு எதிராக தொடர்ந்து போராட எடுக்கிற ஒரு, என்ன சொல்றது, ஒரு மனப்பூர்வமான முடிவின் மூலம் விளக்குது.
உண்மைதான். அதாவது டெய்லி அந்த பழைய மனுஷனுக்கு நோ சொல்ற மாதிரி ஒரு முயற்சி.
சரி சரி. இங்க தான் அந்த மூலம் ஒரு சின்ன ஆனா முக்கியமான வேறுபாட்டை காட்டுதுன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாங்க. ஆவியினால் வாழ்றது அது வந்து ஒரு நிலை. அது நமக்கு உயிர் கொடுக்குது, தேவனோட இணைக்குது.
சரி.
ஆனா ஆவிக்கு ஏத்த மாதிரி நடக்கிறது அது ஒரு செயல்பாடு, ஒரு தொடர்ச்சியான பயணம்.
ஓ, புரியுது.
இந்த மூலம் என்ன அழுத்தமா சொல்லுதுன்னா, இந்த நடக்கை தான் நம்மள முழுமைக்கு கொண்டு போகுது, தேவனுடைய ராஜ்யத்துல ஒரு இடத்துக்கும் தகுதிப்படுத்துது.
அப்படியா?
ஆமா. சும்மா நான் ஆவியில வாழ்றேன்னு சொல்றது மட்டும் போதாது, அந்த ஆவியோட வழி நடத்துதலுக்கு ஏத்த மாதிரி நம்ம அன்றாட வாழ்க்கை அமையணுங்கிறது தான் சாரம்.
சரி, ஆவியில நடக்கிறது அவசியம்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இதுல ஒரு பெரிய தடைக்கல் இருக்குன்னு மூலம் எச்சரிக்குதாமே.
ஆமாங்க, அதுதான் வீண் பெருமை, வேனிட்டி.
ஓ, வீண் பெருமை.
இது நாம சும்மா நினைக்கிறத விட ஆழமான பிரச்சனைன்னு மூலம் சொல்லுது.
எப்படி? என்ன மாதிரி பிரச்சனை?
இது வந்து வெறும் தற்பெருமையா மட்டும் இல்ல, மத்தவங்கள விட தன்னை பெருசா நினைக்கிறது, பிறர் சொல்ற திருத்தங்களை ஏத்துக்க மறுக்கிறது, தனக்கு எல்லாம் தெரியும்னு ஒரு இருமாப்பு, இதெல்லாம் அதோட வடிவங்கள்னு இந்த மூலம் காட்டுற மாதிரி தெரியுது.
ம் சரி சரி.
இன்னும் முக்கியமா கிறிஸ்தவ சமூகத்துக்குள்ள நிறைய சண்டை, பிரிவு, பொறாமைக்கெல்லாம் இதுதான் மூல காரணம்னு இந்த மூலம் எச்சரிக்குது.
அப்படியா? இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
ஆமா, இது வந்து வெளிப்படையான பாவங்களை விட உள்ளுக்குள்ள இருக்கிற அகங்காரத்தால வர்ற ஒரு நுட்பமான ஆபத்து.
அப்படியானால் இந்த வீண் பெருமைக்கு மாற்று என்ன? ஆவிக்கேத்த மாதிரி நடக்கிறது எப்படி இதுக்கு எதிரா நிக்குது?
இது கொஞ்சம் பெரிய படத்தோட இணைச்சு பார்க்கலாம். மூலம் என்ன சொல்லுதுன்னா, ஆவிக்கேத்த மாதிரி நடக்கிறதுங்கிறது இதுக்கு எதிரான குணங்களை வளர்க்கறது தான்.
என்ன மாதிரி குணங்கள்?
சாந்தம், மனத்தாழ்மை, அப்புறம் போதிக்கப்படும் தன்மை, அதாவது கத்துக்கவும் திருத்திக்கவும் தயாரா இருக்கிறது.
ஓகே.
வீண் பெருமை வந்து நம்மள தேவனோட வழிநடத்துதலுக்கு காது கேட்காத மாதிரி ஆக்கும்போது இந்த குணங்கள் நம்மள அவருக்கு கீழ்ப்படிய வைக்குது.
சரி.
இந்த குணங்கள் தான் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையில வாக்களிக்கப்பட்ட அந்த மகிமை, கணம், அழியாமைக்கு ஒருத்தரை தயார்படுத்துதுன்னு இந்த மூல வாதிடுது.
ம்.
அப்போ இது வெறுமனே பரலோகத்துக்கு போறது பத்தி மட்டும் இல்ல.
இல்ல, அதுக்கான குணநலனை இப்பவே வளர்த்துக்கிறது பத்தி.
ஆஹா, இந்த குறிப்பிட்ட சிந்தனையோட அடிப்படையில இது நமக்கு என்ன அர்த்தம் கொடுக்குதுன்னா, இது ஏதோ தத்துவம் மட்டும் இல்ல.
கண்டிப்பா இல்ல.
நம்மளோட இயல்பான வீண் பெருமை மாதிரி இருக்கிற நாட்டங்களை அடையாளம் கண்டு அதை மேற்கொள்ள ஒரு நனவான தினசரி முயற்சி தேவைன்னு புரியுது.
ஆமா, இது வெறும் நம்புறது மட்டும் இல்ல, மனத்தாழ்மையையும் ஆவியோட வழிநடத்துதலுக்கு கீழ்ப்படியறதையும் செயல்ல காட்டணும்.
சரிதான், நிச்சயமா. இந்த சிந்தனையிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் இதுதான். நம்ம அன்றாட நடத்தைக்கும், அதாவது ஆவியில நடக்கிறது, மனத்தாழ்மையை கடைபிடிக்கிறதுக்கும்,
ம் நம்ம இறுதி ஆன்மீக இலக்குக்கும், அதாவது ராஜ்யத்துக்கான தயார் நிலைக்கும் ஒரு நேரடி தொடர்பு இருக்கு.
ஓ, அப்படியா?
ஆமாங்க, நம்ம சின்ன சின்ன தினசரி தேர்வுகள், நம்ம மனப்பான்மைகள் கூட நம்ம நித்திய பயணத்துல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு இந்த மூலம் ரொம்ப ஆணித்தரமா சொல்லுது.
ரொம்ப ஆழமான கருத்து. சரி, இன்றைய நம்ம ஆழ்ந்த பார்வையத்தோடு முடியுது.
ம்.
ஆமா, நீங்க சிந்திக்கிறதுக்காக ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம். இந்த மூலம் வீண் பெருமையை ஜெயிக்கிறதுல அதிக கவனம் செலுத்துது இல்லையா?
ஆமா.
அப்போ இங்க சொல்லப்பட்ட பார்வையில உங்க அன்றாட வாழ்க்கையில வெளிப்படுற வீண் பெருமையோட ரொம்ப சின்ன நுட்பமான வடிவங்களை, ஒருவேளை மத்தவங்களோட உங்களை ஒப்பிடுறது, இல்ல திருத்தங்களை ஏத்துக்க மறுக்கிறது, இல்ல உங்க கருத்து தான் சரின்னு பிடிவாதமா இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை எப்படி அடையாளம் கண்டு அதை கையாள்றது?
ம். ம். நல்ல கேள்வி.
அப்படி கையாள்றது உங்க ஆன்மீக நடையை எப்படி மாற்றி அமைக்கக்கூடும் நீங்க நினைக்கிறீங்க? இத பத்தி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.